அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. உங்கள் பூமி ஏதாச்சும் விற்பனைக்கு இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக 1 ஏக்கருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல நாட்டு மரங்க. நல்ல காப்பில் இருக்குது. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சாலப்புதூருங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தால் ஒரு 20 அடி பாதையில் உள்ளே வரணுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. பாருங்க, சுற்றியுமே எல்லாமே வீடுக்கு தானுங்க. பட்டுப்பூச்சி, வெங்காயம், தக்காளி, பாவை, குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்டிலிருந்து 1.5 கிலோமீட்டர்லேயும் தார் ரோட்டிலிருந்து ஒரு 300 மீட்டர்லேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அளவு வயசு மரம்ங்க. நல்ல காப்பல் இருக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. 3A சர்வீஸுங்க. ஒரு போர்வெல் வந்துருங்க. குடியிருப்புகள் மிகுந்த பகுதியில் இந்த பூமி மெயின் ரோட்டுக்கு அருகாமையில் வந்திருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 17 கிலோமீட்டர் வருங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தா ஒரு 50 கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. நிறைய வீடு பக்கம் பக்கமே இருக்குங்க. அதனால் ஒன்றும் சேஃப்டி வைஸெல்லாம் ரொம்ப பக்காவாக இருக்குங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 3A சர்வீஸுங்க. ஒரு போர்வெல் வந்துருமுங்க. மொத்தமாக 60 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தானுங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமியை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.